அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். பைக் பார்க்கிங் அவைலபிள் இருக்குது. வீடு கீழ் வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு மீடியேட்டர் சார்ஜும் கிடையாது. விருப்பம் இருக்கவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். வீடு கீழ் வீடு. வீடு ஓரளவுக்கு நார்மலாக இருக்கும். வாடகை நாலாயிரரூபா வரும். அட்வான்ஸ் முப்பது ரூபா வரும். இந்த பட்ஜெட் ஓகேனா தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை புதூருக்கு பக்கத்தில் வரும். மாட்டுத்தாவணிக்கு ரொம்ப பக்கம். தண்ணிக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. போர் வாட்டர் இருக்குது. அது போக கார்ப்பரேஷன் வாட்டரும் அவைலபிள் இருக்குது. வாடகை நாலாயிரரூபா. வீடு கீழ் வீடு. வாசல் தெற்கு பார்த்த வாசல். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளுங்கள்.